ஆ வணக்கம். நான் ARS Farm Suresh பேசுகிறேன். அப்போ நிறைய பேர் இந்த ப்ரூடிங் எப்படி ஆரம்பிக்கிறது எப்படி சொ சொல்லுங்கள் நிறைய பேர் கேட்குறாங்க. இந்த ப்ரூடர் போடுறது வந்து டே ஓல்டு சிக்ஸுக்கு தான் அதிகமாக நம்ம போட போகிறோம். இது வந்து கருங்கோழி குஞ்சுகள். ஆமாம், இப்போ வந்து டே ஓல்டு சிக்ஸில் வந்து ப்ரூடர் ஸ்டேஜ் எல்லாமே ஒன்று தான், எல்லா சிக்ஸுக்கும் ஒரே மாதிரி தான். ஆனால் இந்த தண்ணி ஹீட்டு இற வைக்கிறது நிறைய பேர் கொஞ்சம் தெரிய மாட்டேங்குது. அதை நான் சொல்லிடுறேன். இப்போ டே ஓல்டு சிக்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தண்ணி வைக்கும்போது முதல் நாள்லேருந்து ஒரு அஞ்சு நாள் வரைக்கும் ஆன்டிபயோட்டிக் பவுட்ரு வந்து இந்த டெட்ராசைக்ளின் பவுட்ரு இருக்குது. அதை வாங்கி ஒரு லீ ஒம்பது லிட்டருக்கு வந்து பத்து கிராம் அந்த அந்த ரேஞ்சில் கலக்கி வச்சுக்கணும். நீங்கள் ஒரு டைம் வந்து வைக்கிறீங்கன்னா மா ஒரு ஒரு நாளைக்கு யூஸ் பண்ணுற தண்ணியை மார்னிங் ஈவினிங் ரெண்டு நாளைக்கு யூஸ் பண்ணிக்கலாம், மறுநாள் யூஸ் பண்ண வேண்டாம். நான் இப்போ இன்றைக்கி ஒரு டெட்ராசைக்ளின் வந்து ஒரு ஒம்பது கிராம் போடுறீங்க அப்படின்னா அதை வந்து மார்னிங் யூஸ் பண்ணிவிட்டு ஈவினிங் யூஸ் பண்ணிவிட்டு மறுநாள் தூக்கி வேறு நீங்கள் புதுசாக தான் யூஸ் பண்ணணும். இல்லை வெளியே பெரிய குழிகள் இருந்துச்சுன்னா அந்த தண்ணியை நீங்கள் பெரிய குழிக்கு வச்சிடலாம் மிச்ச தண்ணியை. ஸோ கரெக்டான அளவு தண்ணி எடுத்துக்கோங்க. கரெக்டான பவுட்ரு டெட்ராசைக்ளின் பவுட்ரு போட்டுக்கோங்க. ஒரு ஃபைவ் டேஸ் வந்து இந்த மாதிரி டெட்ராசைக்ளின் பவுட்ரு கொடுத்தீங்கன்னா டே ஓல்டு சிக்ஸ் வந்து எந்த மார்ட்டாலிட்டியும் இருக்காது. சிக்ஸு உங்களுக்கு வந்து ரொம்ப ஆக்டிவாக இருக்கும். நார்மலாக வந்து நம்ம இந்த டெட்ராசைக்ளின் பவுட்ரு வந்து கொடுக்குறது கிடையாது. சில பேர் சொல்லவும் மாட்டாங்க. இப்போ ஃபார்ம்லேருந்து கொண்டு போகிறீங்க அப்படின்னா அவங்க டேரெக்டாக கொடுத்துருவாங்க. அவங்க இப்போ தெரியாதவங்க என்ன செய்வாங்க, கொண்டு போயிட்டு அவங்க வந்து தண்ணி வச்சு இறையும் வச்சு வச்சு விட்ருவாங்க. பட் ஒரு ரெண்டு நாள் கழித்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் ரெண்டு மூணு குஞ்சு செத்து செத்துட்டே இருக்கும். எதுக்காக அப்படின்னா மிஷினில் பொரிச்சு வர்றது தாய் இல்லாத வர கோழிகளுக்குன்றதுனால அதுக்கு கண்டிப்பாக நம்ம இந்த மாதிரி கொடுத்தா மட்டும்தான். ஏன்னா ஒரு தாய் கோழி இருக்குது அப்படின்னா அதுக்கு தேவையான ஒரு புழு பூச்சி அந்த மாதிரி பிறக்கி கொடுத்துரும். இப்போ நம்ம ப்ரூடரில் போட்டு வளர்க்குறதுனால அந்த புழு பூச்சிகள் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ அதனால நம்ம வந்து அந்த ஆன்டிபயோட்டிக்காவது கொடுக்குறது நல்லது. அதுவும் இல்லாமல் இன்னொன்று வந்து இறை வைக்கிறது. இப்போ பொடி குஞ்சுக்கு நம்ம இறை வந்து நம்ம வீட்டில் ரெடி பண்ணி வச்சோம் அப்படின்னா அது ஒரு அஞ்சு குஞ்சுக்கோ பத்து குஞ்சுக்கோ நம்ம வீட்டில் பொரிக்கிற குஞ்சுக்கு போட்டால் அது வந்து செரிமானம் ஆகிடும். எப்படி எதுக்காக சொல்கிறேன்னா, தாய்க்கோழி இருக்கும், நம்ம ஒரு அரிசி குருணையோ ஒரு கம்பு குருணையோ போடுறோம் அப்படின்னா அந்த தாய் கொத்தி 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 எடுத்து கொடுத்து அது ஜீரணிக்கும். அது ச ஒரு ரெண்டு ரெண்டு டைம் சாப்பிடுவோம். அந்த தாய் கூட்டு போயிடும், வேறு இடத்துக்கு கூட்டு போயிடும். அப்போ வேறு எங்கேயாவது வேறு இடத்துல சாப்பிட்டு மறுபடியும் எங்கே சாப்பிடும்போது தண்ணி குடிக்கும்போது ஜீரணமாயிரும். நம்ம அடைச்சியே வச்சு வளர்க்கும் போது அந்த க க அரிசி குருணையோ கம்பு குருணையோ வைக்கும்போது ஜீரண கோளாறு ஏற்படும்.
அது எப்படி நம்ம தடுக்கிறது அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஒரு ப பதினஞ்சு நாளைக்காவது நம்ம வெளியிலேருந்து தீவனம், அந்த கடை தீவனம்னு சொல்கிறாங்கல்ல, ப்ரீ ஸ்டார்டர், அந்த ப்ரீ ஸ்டார்டரை கண்டிப்பாக நம்ம வாங்கி கொடுக்கணும். ஒரு பதினஞ்சு நாளைக்காவது நீங்கள் வாங்கி கொடுத்தா தான் அது வந்து உங்களுக்கு ஜீரண கோளாறு இல்லாமல் உங்களுக்கு நல்ல குஞ்சு ஆக்டிவாக வளரும். அதே மாதிரி இந்த லைட் செட்டிங், இப்போ நான் போட்டிருக்கிறது பார்த்தீங்கன்னா தரையிலேருந்து கரெக்டாக ஒரு முக்கால் அடி இருக்கும். ஏன்னா இப்போதைக்கு இந்த குஞ்சுகளுக்கு வந்து ஹீட்டு நேரடியாக தேவை. நம்ம கொஞ்சம் தூக்கிலாம் போட்டோம்னா ஹீட்டு வந்து வராது. அதுவும் இல்லாமல் நிறைய பேர் பல்பு மட்டும் போட்டு இந்த மேலே இந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி அந்த இது வைக்கணும். பிளாஸ்டிக்லேயோ பிளாஸ்டிக்லேயோ கூட அலுமினியம் கிடச்சிதுன்னா உங்களுக்கு ஹீட் அப்படியே நிற்கும். அதில் ஹீட்டு நிற்கிறதுனால அவங்களுக்கு சுற்றி எப்பவுமே வந்து வெக்க இருந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் நார்மலாக அந்த மேலே உள்ள இது அந்த லைட்டு ஹீட்ரு அந்த அலுமினியம் போடாமல் போட்டிங்க அப்படின்னா வெளிச்சம் வந்து வருமே தவிர ஹீட்டு நிற்காது. சுற்றி பல்பு வெளிச்சம் தெரியும், ஹீட்டு எங்கேயும் வெளியே போயிடும். இதுனா உங்களுக்கு நேராக கீழடியே வந்துடும். இப்போ நான் இப்போ இதில் வந்து இது ஐநூறு சிக்ஸ் ப்ரூட்ரு இது, பட் நம்மளுக்கு தேவைக்கு தான் நம்ம வந்து சுருக்கி போட்டிருக்கேன். பாருங்க தெரியும், விரிச்சா பெருசாக வரும். நம்ம தேவைக்கு நான் வந்து இப்போ சுரு ஐநூறு சிக்ஸ் ப்ரூட்ரு தான். நம்ம எனக்கு குஞ்சு போக பேலன்ஸ் இருக்கிறதுக்கு நான் சுருக்கி போட்டிருக்கேன். நமக்கு தேவைக்கு நம்மளுக்கு இடம் அந்த வரைக்கும் இருக்குது, தேவைக்கு போட்டுக்கலாம். அந்த பக்கம் வந்து பெரிய கோழி போடக்கூடிய இடங்கள். ஸோ கீழே வந்து நார்மலாக உள்ள வான்கோழி, நாட்டுக்கோழி, கிண்ணி கோழிகள் கீழே மேயறதுக்கு நான் கீழே அது அடுத்த வீடியோவில் நான் போடுறேன் உங்களுக்கு. ஸோ சுற்றி அடைச்சி வச்சுருவோம். ஸோ டே ஓல்டு சிக்ஸுக்கு வந்து இந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு அந்த மார்ட்டாலிட்டி ரேட் இல்லாமல் இருக்கும். சப்போஸ் அவங்க ஓப்பன் பிளேஸில் போட்டு நீங்கள் ப்ரூடரை போட்டு அமைச்சு வச்சிங்கன்னா காற்று, அந்த குளிர் காற்று அதிகமாக அடிக்கிறதுனால சிக்ஸு வந்து ரொம்ப ஒன்றுக்கு மேலே ஒன்று ஏறி அடியில் வீக்காக இருக்க சிக்ஸ் வந்து செத்துரும். ஸோ நான் இப்போது இது காலையில் தான் இப்போ எடுத்தேன் நான். ஸோ ப்ரூடிங் ரெண்டு நாள் ஆச்சு. நான் வந்து காலையில் இப்போ எடுக்கும்போதே உங்களுக்கு வீடியோ தான் வந்து எடுக்கிறேன் நான். எந்த சிக்ஸுமே வந்து டெத்து இல்லை, காமிக்கிறேன். எல்லா சிக்ஸுமே நல்லாயிருக்கு, எல்லா சிக்ஸுமே நல்லாயிருக்கு. இல்லை ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எனக்கு கூப்பிட்டு கேட்கலாம். என் நம்பர் நான் கீழே கொடுத்துருப்பேன். இதில் நம்ம வீடியோ நிறைய போட்டிருக்கோம், டே ப்ரூடிங் மெத்தட் நிறைய போட்டிருக்கோம். இதில் வந்து நான் லைட்டிங் போட்டிருக்கேன். சில இதில் பார்த்தீங்கன்னா நான் அந்த அடுப்பு கறி இருக்குது பார்த்தீங்களா, விறகு கறி, அது வச்சு போட்டிருப்பேன். தகர டீன்லாம் வச்சு போட்டிருப்பேன். அது அது வந்து ஃபுல்லாக வந்து kairali சிக்ஸுக்கு.
kairali சிக்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கங்கு தான் போடுவேன். ஏன்னா அது வந்து கொஞ்சம் ஆன்டிபயோட்டிக் கம்மியான கோழிகள். நம்ம நார்மலாக நாட்டுக்கோழி, Kadaknath கோழி, இந்த மாதிரி ஒரிஜினல் கோழிகள் வந்து ஆன்டிபயோட்டிக் அதிகமாகவே இருக்கும். அதனால் நம்ம வந்து ரொம்ப கேர் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. சு சிம்பிள் நான் சொன்ன விஷயங்கள் நம்ம பார்த்துக்கிட்டாலே போதும். இந்த kairali, girama priya, கிரிராஜா இந்த மாதிரி கோழிகள் வந்து கொஞ்சம் இதை விட கொஞ்சம் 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 கம்மி. அதனால் நம்ம கங்கு அடுப்புக்கு கங்கு போட்டோம் அப்படின்னா சீக்கிரம் அந்த அண்டி கரைஞ்சி வளர்ந்துடும் குஞ்சு. இந்த ஹீ இந்த லைட்டு ஹீட்டுக்கெலாம் தாங்கவே தாங்காது அது. அது எடுக்கவே எடுக்காது குளிர். ஸோ அதனால் அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.